புள்ளி போட்ட ரவிக்காரி புளியம்பூ சேலக்காரி புள்ளருக்க போகையில் யார் கண்ணு ரெண்டும் காவல. யாரு நம்ம லோகு மாதிரி இருக்க, இவன் ஏன் எங்க படுத்துக்கிறான்? ஏய் லோகா, ஏய் ஏந்திர, என்ன இங்க படுத்துக்கிற? வேலைக்கு தானே வந்த?
அதுதான் வந்தேன்.
இங்க ஏன் படுத்துக்கிற?
இதெல்லாம் சாப்பிடல, அப்படியே மயக்கம் கிருன்னு சுத்திச்சு, படுத்துட்டேன் அப்படியே.
ஆ. ஏய், நைட்ல என்ன சாப்பிடாம இருப்பாங்களா எங்க? அது
எல்லாம் என் பொண்ணு கவலை தான்.
என்ன பொண்ணு கவலை? என்ன ஆச்சு?
பொண்ணு இன்ஸ்டாகிராமில் ஏதோ பையனை லவ் பண்ணுது போல.
சரி.
நான் போய் விசாரித்தேன்.
ம், பையன் யாருன்னு?
ஆ, பையன் சரியில்லை, அவன் நிறைய பொண்ணுங்க கூட தொடர்பு வச்சிருக்கான் போல.
ஆ. ஐயய்யா.
நான் போய் சொன்ன பொண்ணு அதை எழுத்தெரிஞ்சு பேசுது.
ஆ.
கட்டினா அவனை தான் கட்டுவேன், இல்லைன்னா செத்துருவான்னு.
ஆ. அடக்கடவுளே.
சாவடித்துக்கு நம்ம
சரி விடு விடு, அழாத அழாத விடு.
கஷ்டப்பட்டு வளர்த்து இனிமேல் சாவு சாப்பாடு இறங்கல உள்ள.
சரி சரி சரி, அழாத அழாத அழாத. சரி விடு, அழாத விடு. சரி ஏந்துரு வா, நீ வீட்டுக்கு போனா பாத்துக்கிறேன். ஆமா, அந்த பையன் மொபைல் நம்பர் இருக்கா?
பொண்ணுக்கு தெரியாம ஃபோன் நம்பர் எழுதி வச்சிருக்கேன்.
அப்படியா? சரி எடு. என் பையன் மொபைலு அது வந்து என் மொபைல் ரிப்பேரா இருக்குது, அதனால நம்பர் கேட்டேன்.
இந்த மாதிரி தான்.
ஆ, போய் சாப்பிடு, ஏந்துரு ஏந்துரு, மம்டி எடுத்து ஏந்துரு.
ஆமா.
இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் அந்த ஆன்லைன்லயே மூழ்கி இருக்குது. போ. அம்மா, நீ லோகோட பொண்ணு தானே நீ?
ஆமா, நீங்க யாரு?
உங்க அப்பாவோட நண்பர் நானு. உன்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணும்.
என்ன லவ்க்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டீங்களா?
என்னம்மா நீ பெத்த அப்பன் சொல்லியே கேட்கல, நான் சொல்லி தானே கேட்க போறேன். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷமா.
என்னன்னு சொல்லுங்க.
இதுல இருக்கிறது யாருன்னு தெரியுதா நம்பரு?
இந்த நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியும்? இது நான் லவ் பண்ற பையனுடைய நம்பர் ஆச்சு.
அப்படியா? ரொம்ப உயிருக்கு உயிரா லவ் பண்றீங்களோ?
ஆமா, அவன் தான் எனக்கு எல்லாம்.
இப்ப தெரிஞ்சிடும் எல்லாம். அம்மா, நான் சொல்லி கொடுத்த மாதிரி பேசுறேன்.
ஓகே.
சரியா?
யார் இது புது நம்பர்ல கால் பண்றது? புது நம்பர்ல நமக்கு நிறைய கால் வரும். சரி, அது இதுவும் ஒன்று பேசுவோம். ஹலோ.
Hi, hello.
யார் பேசுறீங்க?
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனா நீங்க யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன நல்லா தெரியுமா? எப்படி?
இன்ஸ்டாகிராமில் நான் உங்கள் ரீல்ஸை பார்த்துருக்கேன். நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக அழகாக இருக்கீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாவ், அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
நான் ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
நானா? சே சே, தாராளமா கேளுங்க, நான் தப்பாவே எடுத்துக்க மாட்டேன்.
நீங்கள் யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கீங்களா?
எனக்கு எவ்வளோ லவ் ப்ரொபோசல் வந்திருக்கு, இது வரைக்கும் நான் யாரையும் லவ் பண்ணதே கிடையாது.
நிஜமா?
அட சத்தியமாங்க.
அப்போ நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
என்னையா? ஐயோ, நான் தாராளமா லவ் பண்ணுவேன். நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஏய் பொறுக்கி நாயே.
திவ்யா, நீயா? நீ எங்க அங்க?
என்ன லவ் பண்ணிட்டு வேற ஒரு பொண்ணு லவ் அக்செப்ட் பண்றியா? ச்சே, உன்னை போய் லவ் பண்ண பாரு. என்ன என்ன சொன்ன? சத்தியமா யாரையுமே லவ் பண்ணலையா? ச்சே, போனை வை பொறுக்கி.
ச்சே, ஓ சொதப்பிட்டனே.
சரிம்மா, அழாதம்மா. இப்பயாவது உண்மை தெரிஞ்சுக்கிட்டல, ஏன் அழற? அழாத.
இல்ல அங்கிள், எங்க அப்பாவெல்லாம் இவனால தூக்கி எறிஞ்சு பேசிட்டு வந்துட்டாங்க. எங்க அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இந்த பொறுக்கியால எங்க அப்பாவை வேணான்னு சொல்லிட்டு வந்தேன். இவன் தான் முக்கியம்னு நான் வந்தேன். இவன் ஆனா இப்படி பேசுறான்.
ஏம்மா, உங்களுக்கு அப்பான்னா அவ்வளோ கேவலமா போச்சா? ஒன்னா டக்குன்னு தூக்கி எறியறதுக்கு. நீங்க நல்லா இருக்கணும் ரொம்ப ஆசைப்படுறதே அப்பா தாம்மா. நீங்க கெட்டு போனா ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறது யாருன்னா அப்பா தான். சரிங்களா? அப்பா அம்மா எப்பயுமே முதல் கடவுள். அவங்கள நினைங்க முதல்ல. முதல்ல இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி வர்றதெல்லாம் நம்பிக்கிட்டு ஏமாந்து உங்க வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இன்னைக்கு அவர் எப்படி அழுதாரு தெரியுமா? ராத்திரியெல்லாம் சாப்பிடலையா? போமா, அவர்கிட்ட போயிட்டு அப்பா நான் பண்ணது தப்புப்பான்னு மன்னிப்பு கேளு போ. இந்த மனுஷன் சாப்பிடல, போ, போடா போ.